பதிவில் இதுதான் அந்த வெள்ளப்பாசானத்துலேருந்து எடுக்கப்பட்ட ரசமணி. இந்த இதுலேருந்து சத்து பிரித்து இந்த மணி போட்டிருக்கோம். இந்த மணி போட்டுக்கிட்டால் என்ன நடக்கும்? இப்போ சொன்ன அனைத்தும் நடக்கும். காந்த அலைகளை தூண்டி கொடுக்கும். உடல் உள்ள நோயோட வெப்பத்தையும் அனைத்து ஜவ்வு நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்களையும் காற்று சம்மந்தப்பட்ட நோய்களை தீர்த்து சகல சௌபாகியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மூலிகை. மூலிகை என்ன சொல்கிறாங்க சித்திரப்பொருட்கள் இதுக்கு பரிபாஷையை வச்சு, அதனால் தெரியாமல் ஆகிட்டோம்னு. அதனால் இதுக்கு பேர் ரசமணின்னு சொல்லுவான். ஆனால் இதுலேருந்து சத்து பிரித்து எடுத்து செய்யக்கூடிய மணியாகும். அதனால் அப்பேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய இது இடுப்புலையோ உடல்லையோ போட்டுக்கிட்டோம்னா சகல சௌபாகியத்தை கொடுக்கும். அந்த 16 வருஷம் நடக்கக்கூடிய தசாபதிகள் கெடுதல் செஞ்சாலும் நல்லது செய்ய ஆரம்பிக்கும். பிளான்ட்டு கதிர்வீச்சு பிரகாரம் நோய் நொடிகள் இல்லாமல் தடுக்கும். அது பிரகாரம் இது சம்மந்தப்பட்ட மருந்து இதுலேயே செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். அந்த மருந்து நம்ம கையில் வச்சுருக்கோம். எல்லாம் சாப்பிடும் போது நோய் நொடிகள் இல்லாமல் தடுக்கும் என்று கூறிக்கொள்கிற நேயர்களே, அப்பேற்பட்ட விஷயங்கள் தான் இங்கே சொல்லியிருக்கோம். ஏன்னா இன்னும் அரிய பெரிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இருந்தாலும் இது முதல் பதிவு நவக்கிரகத்தில். இரண்டாவது பதிவில் நிறையா விஷயங்களை சொல்வோம் என்று கூறிக்கொண்டு இதில் வந்து இன்னும் நிறையா மஞ்சள் கலர் பூக்கிற பூராமே ஆவாரம் பூ இருக்குது. இன்னும் நிறையா பூக்கள் இருக்குது. அத்தனை பூக்களையுமே இவருடைய ஆதிக்கம் இருக்குது. இதை சாப்பிடும்போது சர்க்கரையெல்லாம் குறைஞ்சி வச்சு ஏற்கனவே சொல்லுவாங்க.